Beef biryani போட வேண்டாம், மட்டன் போட சொன்னேன்.
கோயில் பக்கம்லாம் போடலண்ணா.
நான் என்ன கேட்குற கேள்வி, பீஃப் பிரியாணி ஆகாதுன்னா ஆகாது. பீஃப் பொண்ணு சொல்லிட்டு போலியா?
சொல்லிட்டு போனீங்கண்ணா.
அப்புறம் போடுற, அப்புறம் சொல்றேன் பைத்தியர்னா.
நான் அப்படியெல்லாம் சொல்ல கிடையாதுண்ணா, அப்படியெல்லாம் சொல்ல கிடையாது உங்களை.
ஆ, நீ பீஃப் பிரியாணி போட முதல்ல எடு. நீ யார் என்ன சொன்ன கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க? நீ எவனை கூப்பிடுற, இது துணியில கூப்பிடுற, சார் கூப்பிட்டு எவனை வேணா கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணு.
கம்ப்ளைண்ட் ஆனால் அப்படியே அப்படியெல்லாம் அப்படி அப்படியெல்லாம் நான் பேசவே இல்லைங்க.
நீ முதல்ல நான் சொல்ற கேளு. இட்லி தோசை உன்னை யாரோ கடை போட வேணாம் சொன்னேன்.
அப்படியெல்லாம் பேச என்ன கேட்டேங்கண்ணா.
நீ என்ன சொன்ன? வேற எந்த கடை வேணாலும் பீஃப் பிரியாணி போடக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. மாட்டு பிரியாணி ஆகாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் நீ மறுபடியும் போட்டுக்கிறீங்க.
அண்ணா நாங்கள் யாரும் வற்புறுத்து கிடையாதுண்ணா.
என்ன கையை பிடிச்சி இழுத்தா சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு.
மறுபடியும் கடை போட்டுக்கிறாங்க. மறுபடியும் நீங்க கேட்பீங்களா?
நீ பேசாம இரு.
கேட்க மாட்டேன். என்ன ஆகாதுன்னு ஆகாது. அப்புறம் நீ அப்புறம் அப்புறம் நல்லாவே கேட்டா அப்புறம் நான் பைத்தியர்னு ஊருக்குள்ள இருக்கிறவ.
என்னண்ணா உங்களை நான் வற்புறுத்தலையே, நான் சாப்பிட்றதுக்கு உங்களை நான் வற்புறுத்தியே கிடையாது.
நீ கூப்பிடு கூப்பிடு, நீ கூப்பிடு.
kovai Ganapathi Udayampalayam பகுதியில் தள்ளுவண்டியில் மாட்டு இறைச்சி பிரியாணி மற்றும் மாட்டு இறைச்சி சில்லி விற்பனை செய்து வந்த ரவி ஆபிதா தம்பதியருக்கு மூன்று சந்திப்பு அருகே அவர்கள் நடத்தி வந்த கடையில் மிரட்டல் விடுக்கப்பட்டது. தம்பதியரின் சொல்படி சுப்பிரமணி என்ற நபர் பாஜக உறுப்பினராக இருப்பதாக கூறியவர் அப்பகுதியில் மாட்டு இறைச்சி விற்கக்கூடாது என மிரட்டி சிக்கன், மட்டன் அல்லது மீன் மட்டும் விற்கலாம் என வற்புறுத்தியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான வீடியோவை ரவி ஆபிதா தம்பதியர் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளனர். இது விரைவில் வைரலானது. மிரட்டலுக்கு பிறகு தம்பதியர் அந்த கடையை சற்று தள்ளி மாற்றி அமைத்துள்ளனர். காவல்துறையினர் தற்போது சம்பவம் குறித்து தம்பதியரிடம் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கடை போடுவதற்கு உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என தம்பதியர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என் பேர் ரவிங்க. நான் வந்து beef chilli, beef biryani, beef குடல் உடையாம்பாளையம் கணபதி போகிற ரூட்டில் நாங்கள் இருக்கோங்க, வாழ்ந்துட்டுருக்குறோம். கிட்டத்தட்ட நான் பிறந்த வளர்ந்ததெல்லாம் இந்த ஊர் தாங்க. நான் வந்து முந்தா நேற்று வந்து கடை வச்சுட்டு இருக்கும்போது பத்மாவதி பஸ் ஸ்டாண்டு ஸ்கூல் பக்கத்தில் கடை வச்சுட்டு இருக்கும்போது வந்து பிஜேபின்னு பாலசுப்ரமணியன் சுப்புன்ற பாலசுப்ரமணியம் அவர் வந்து பீப்பெல்லாம் வைக்கக்கூடாது பிடிக்கக்கூடாது வந்து எங்களை மிரட்டிட்டு நான் அச்சுறுத்து பண்ணார். இது வந்து இந்த பீப் இந்த இடத்துல கோயில்கிட்ட வைக்கக்கூடாது பிடிக்கக்கூடாது, நீங்கள் வந்து ரொம்ப இது பண்ணுறீங்க, இங்கெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னா. நான் சொன்ன மீனும் பக்கத்தில் போட்டிருக்கேன், அதுவும் நான்வெஜ் தானே, அது கவுச்சி தானே, அந்த கடையில் எடுங்க, நாங்கள் எல்லா கடையும் எடுத்துக்கிறோம், அந்த கடையை எடுக்க சொல்லுங்கள், நாங்கள் எல்லா கடையும் நாங்களும் எடுத்து காலி பண்ணிக்கிறோம் அப்படின்னு முந்தா நேரத்தை எங்களை வந்து ரெண்டு டைம் வந்து அச்சுறுத்தல் பண்ணிட்டாரு. எங்களை வாழ்வாதாரம் அன்றைக்கி ரொம்ப பாதிச்சிருச்சு. அன்றைக்கி வியாபாரமும் அன்றைக்கி இல்லை. அஞ்சாயிரரூவா ஆறாயிரரூவா பக்கம் எங்களுக்கு லாஸ் ஆயிடுச்சு. இல்லை இது வந்து இப்போ இன்றைக்கி மாற்றிருக்கோம். முதல் போட்டது பஸ் ஸ்டாண்டு முன்னாடி ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல் பக்கத்தில், மாரியம்மன் கோவில் பக்கத்தில் கொஞ்சம் ஒயின் ஷாப் போகிற வழியே ரைட் சைடில் அங்கே தான் போட்டிருந்தோம். இன்றைக்கி தான் இந்த இந்த ஏரியாக்குள்ளே கடை போட்டிருக்கோம். பீப்புங்கிறது அவர் வந்து பிஜேபி தானே, மாடு எல்லாம் சாப்பிட மாட்டாங்க, அவங்க சாப்பிட மாட்டாங்க. நாங்கள் யாரும் க கையை பிடிச்சி இழுத்தலையே, வாங்க சார் நீங்கள் சாப்பிடுங்க பிடிங்க நாங்கள் கேட்கலையே. நாங்களும் எங்களுக்கு என்ன தொழில் தெரியுமோ அதுதான் நாங்கள் பண்ணுறோம். மெயினாக இது கம்யூனிட்டி சார் ஒன்று, மதம் ஒன்று, இது ரெண்டும் தான் அவங்களுக்குள்ள ஈகோ தானே இருக்குது. எங்களை வாழ விட மாட்டாங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அதுதான் மெயினாக. ஏன்னா இந்த இந்த ஏரியாக்குள்ளே யாரும் அந்த அளவுக்கு வள வளரல, சொந்தமாக யாரும் கடையெல்லாம் போடல, எல்லாம் அவங்க அவங்க வேலையை தான் பார்க்குறாங்க, முடிக்கிறாங்க. நாங்கள் வந்து கடனை வாங்கி வெளியே தொழில் பார்க்குறோம், தொழில் புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். அந்த இதுதான் எங்களுக்கு தோணுது. ஆனால் அவங்கள நியாயமாக அவங்க கூப்பிட்டு விசாரிக்கணும்.
சரிங்களா? எங்கள் கோரிக்கை அதுதான். எங்களுக்கு எந்த அச்சுறுத்தலும் இனிமேல் இருக்கக்கூடாது. அப்படி இல்லை, கம்ப்ளைண்ட் எதுவும் பண்ணல, இது வரைக்கும் நான் பண்ணல. நான் ஸ்டேஷனில் கூப்பிட்ருக்காங்க, நான் போகணும், இனிமேல் தான் போகணும். வியாபாரத்தை முடிச்சுட்டு நம்ம துடியலூர் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
நாங்கள் பிரியாணி ஐட்டம், பீஃப் சில்லி, போட்டி குடல் இதெல்லாமே செய்கிறோங்க சார். கிறிஸ்மஸ்லேருந்து நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோங்க. நல்லா தான் போயிட்டு இருந்துச்சுங்க. திங்கக்கிழமை வந்து கிறிஸ்மஸ் அன்னைக்கு வந்து மிரட்டிட்டு போனாங்க. இந்த கடையெல்லாம் போடக்கூடாது, பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி மிர மிரட்டிட்டு போனாங்க சார். சரி, மிரட்டிட்டு தானே போனாங்க, வேறு ஒன்றும் பேசலன்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டுட்டோங்க சார். இப்போ முந்தா நேற்று பார்த்தீங்கன்னா வியாபாரம் நல்லா ஆயிட்டுருக்குன்னு சொல்லி நல்லா சேர்த்து சாப்பாடெல்லாம் செஞ்சோங்க சார். ஒரு பத்து கிலோ பிரியாணி, பத்து கிலோ சில்லி, போட்டி இது எல்லாமே ஒரு பதினஞ்சு கிலோ பக்கம் எல்லாம் எடுத்து செஞ்சோங்க சார். அந்த அன்னைக்கு அவர் வந்து மிரட்டுற இதுலேயே பார்த்தீங்கன்னா எந்த கஸ்டமருமே வரலைங்க. நஷ்டஈடு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆறாயிரம் ரூபா பக்கம் ஆச்சுங்க. நான் கேட்டேன், மீன் கடை ரெண்டு கடை இருக்குது, சிக்கன் ரைஸ் பேல்பூரி கடையெல்லாம் இருக்குது, எல்லாத்தையும் எடுக்க சொல்லலாம்ல, ஏன் குறிப்பிட்டு என்ன வந்து சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்காட்டி, இது ஆகாதுன்னா ஆகாது, நீ எடுக்க வேண்டியதானே, இதெல்லாம் கலவரமாகும், எடுத்துரு அப்படிங்கிற மாதிரி வந்து மிரட்டிட்டு போனாங்க சார். பீஃப் ஐட்டம் ஆகாதுங்களாமாங்க. யாரு கேட்டு நீ பீஃப் போட்ட, யார் பர்மிஷன் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க சார். நாங்கள் சொன்னால் எல்லாத்துக்கிட்டையும் பர்மிஷன் வாங்கி தான் நாங்கள் கடை போட்டிருக்கோம், யார்கிட்ட கேட்காம இல்லைங்க அப்படின்னு சொன்னதுக்கு தான் நீங்கள் கடை போடக்கூடாதுன்னா போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து பேசினாங்க சார். அதான் பிஜேபியில் என்னவா இருக்காருன்னு தெரியலைங்க சார். அந்த பிஜேபியோட அந்த தாமரை சின்னம் தான் சார் அந்த பாக்கெட்ல வச்சிருந்தா, அது மட்டும் தான் சார் எங்களுக்கு தெரியும். அது தெரியாதுங்க சார். இந்த ஊர் தான் நம்மங்க சார். ஆ மற்ற கடை யாருக்குமே வந்து சத்தம் போடலைங்க சார். நாங்கள் போட்டதை மட்டும் தான் டார்கெட் பண்ணி வந்து எங்களை பேசுனதுங்க சார். என்னங்க சார்? அதான் பீஃப் அவங்களுக்கு ஆகாதுங்களாமாங்க சார். அந்த காரணத்தை வச்சுதான் சார் பேசுறாங்க. யாரும் இதை வந்து கட்டாயப்படுத்தி சாப்பிடுங்கன்னு சொல்லுங்க, அவங்களா விருப்பப்படுறாங்க, வந்து சாப்பிட்றாங்க, போறாங்க சார். இவருக்கு தான் சார் இப்போ இதா இருக்குது. ஏன்னா மீன் கடைகளுக்கெல்லாம் பாதிக்குதுங்கிறதுக்கு வேண்டி எங்க வந்து டார்ச்சர் கொடுக்குறாங்க சார். நீ போடாத, கடை எடுங்க எடு, உனக்கு வேற எங்கேயாவது இட்லி தோசை போடு, இல்லை வேற ஏதாவது செய்ய, இல்லைன்னா அந்த பக்கம் எங்க சந்தைகிட்ட போடு அப்படின்னு சொல்றதுக்கு இவர் யாருங்க சார்? எங்களுக்கு எங்க இஷ்டமோ அங்கதான் நாங்க போட முடியும். நீ இந்த வியாபாரம் பண்ணு அந்த வியாபாரம் பண்ணு சொல்றதுக்கு அவருக்கு ரூல்ஸே கிடையாது இல்லைங்க சார். எங்களுக்கு என்ன தொழில் தெரியுமோ அந்த தொழில் தான் நான் செய்ய முடியுங்க. எனக்கு பிரியாணி தான் தெரியுங்க. பாத்தீங்கன்னா நான் முஸ்லீம், என் பேர் ஆபிதாங்க, எனக்கு பிரியாணி ஐட்டம் தான் தெரியும், அதுதான் நான் செய்வேன்னு சொல்றேன். சொல்லி கூட நீ இது போடக்கூடாதுங்கிற மாதிரி பேசுறாங்க சார்.